அனைவருக்கும் தமிழ் வணக்கம். ட்வின் டிராகன் யூடியூப் சேனல் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாம் இப்பதிவில் எதை பற்றி பார்க்க இருக்கிறோம் என்றால், பூரிசிரவஸ், அதாவது கௌரவர் தரப்பில் நின்று போரிட்ட ஒரு மாவீரர் ஆவார். அவர் வாள் எடுத்து போர் செய்ய ஆரம்பித்து விட்டால் யாராலும் அவரை வெல்ல இயலாது. அவ்வாறு சிறப்புமிக்க பூரிசிரவஸ் யுத்தத்தின் பதினாலாம் நாள் போரன்று கிருஷ்ணன் மற்றும் அர்ஜுனனின் சூழ்ச்சியால் சாத்யகியால் தலை வெட்டப்பட்டு கொல்லப்பட்டான். அவன் ஏன் கொல்லப்பட்டான் என்பதை இப்பதிவில் நாம் விரிவாக காண்போம். கிருஷ்ணன் மற்றும் அர்ஜுனன் தர்ம சிந்தனை உடையவர்கள் ஆவார். அவர் தர்மத்தை மீறியது இல்லை என்று குறிப்பிடலாம். ஆனால் அதர்மத்தை அழிக்க கிருஷ்ணன் பல்வேறு வகையான சூழ்ச்சிகளை புரிந்துதான் யுத்தத்தை வெற்றி கொண்டார். அதில் ஒரு சிறு சம்பவம் இப்பதிவாகும். உங்களுக்கே தெரியும், பாண்டவர்கள் மாபெரும் வீரர் ஆவார். அவர் மாபெரும் வீரர் என்றாலும் கூட அவரை விட வீரர்கள் பல்வேறு பேர் கௌரவர் தரப்பில் நின்றனர். அந்த பாண்டவர்களாலும் கூட வெற்றி கொள்ள முடியாத அளவிற்கு பெரும் வீரர்கள் கௌரவர் தரப்பில் நின்று அவருக்கு போருக்கு உதவி செய்தனர் கௌரவர்களுக்கு. அதில் ஒரு வீரர் தான் பூரிசிரவஸ், அதாவது சோமதத்தனின் மகன் ஆவார். அவர் பதினாலாம் நாள் போரன்று அர்ஜுனனின் சூழ்ச்சியால் கொல்லப்பட்டார். அவர் வாள் எடுத்து போர் செய்ய ஆரம்பித்து விட்டால் அந்த பாண்டவர்களாலும் கூட இவரை வெற்றி கொள்ள முடியாது. மேலும் யுத்தத்திலும் வெற்றி பெற முடியாது. இவ்வாறு சிறப்புமிக்க பூரிசிரவஸ், ஒரு மாபெரும் வாழ்வீச்சு வீரனான பூரிசிரவஸ் சூழ்ச்சி செய்துதான் வீழ்த்தப்பட்டார் யுத்தத்தின் பதினாலாம் நாள் போரன்று. யுத்தத்தின் பதினாலாம் நாள் போரன்று ஜெயத்ரதனை கொல்வதற்காகவே அர்ஜுனன் சபதம் ஏற்றுள்ளார். அவர் சபதம் நிறைவேறக்கூடாது என்பதற்காக கௌரவர்கள் ஒரு புது வியூகத்தை அமைத்திருந்தனர். அந்த வியூகத்தின் பெயர் சுசிமுக வியூகமாகும். அதாவது ஊசி வடிவிலான வியூகம் ஆகும். அந்த வியூகமானது எதிரிகளின் படைகளை கிழித்து முன்னேறக்கூடிய ஆற்றலை பெற்ற ஒரு புது வியூகமாகும். அந்த வியூகத்தின் மத்தியில் ஜெயத்ரதனை காப்பாற்றுவதற்காக கௌரவர் தரப்பில் உள்ள அனைத்து வீரர்களும் அந்த வியூகத்தை சுற்றி நின்று அர்ஜுனன் வருவதை தடுப்பதற்காக போர் புரிந்தனர். அப்பொழுது பாண்டவர்களின் தரப்பில் இருந்த சிறந்த வீரரான சாத்தியகி, மேலும் அர்ஜுனனின் மாணவனான சாத்தியகி போர் செய்தார் பூரிசிரவசுடன்.
இருவருக்கும் இடையே போரானது உக்கிரமாக நடந்தது. இருவரும் ஒருவரை ஒருவர் சளைக்காமல் போர் செய்தனர். இருவரின் உடம்பில் காயமானது ஏற்பட்டது. மேலும் குருதியானது பெருக்கெடுத்து ஓடியது. இருவரின் போர் திறமை கண்டு இருதரப்பும் வீரர்களும் அஞ்சினர். மேலும் வியந்து பார்த்தனர். பிறகு போரில் சாத்யகி பூரிசிரவசால் வெற்றி கொள்ளப்பட்டான். பூரிசிரவஸ் அந்த போரில் வெற்றி கண்டார். அவர் வாள் எடுத்து போர் செய்ய ஆரம்பித்து விட்டால் யாராலும் வெல்ல முடியாது என்பதற்கான சிறு உதாரணமே இந்த போராகும். பூரிசிரவஸ் வெற்றி கொண்ட பின் சாத்யகி கொல்வதற்காக முன்னேறி சென்றான். அப்பொழுது சாத்யகியின் பின்பக்கத்தில் இருந்து அர்ஜுனன் அம்பினை செலுத்தி சாத்யகி காப்பாற்றுவதற்காகவே பூரிசிரவசுடன் போர் செய்ய ஆரம்பித்தார். அர்ஜுனனுக்கும் பூரிசிரவசுக்கும் இடையே போரானது நகர்ந்தது. அப்பொழுது மறைந்திருந்த அர்ஜுனன் பூரிசிரவசின் பின்னால் சென்று அம்பி செலுத்தி பூரிசிரவசின் இரு கைகளையும் அர்ஜுனன் தன் அம்பினால் வெட்டினான். அர்ஜுனன் ஏன் பூரிசிரவசனை வெட்டினான் என்றால் தன் மாணவனான சாத்தியகியை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக. பிறகு பூரிசிரவஸ் திரும்பி பார்த்து யார் இந்த செயலை செய்தனர் என்று சிந்தித்தான். அப்போது அர்ஜுனன் அவனை பார்த்து, வில்லுக்கு விஜயன் என்ற பெயர் பெற்ற பெரும் வீரரான நீ என்னை சூழ்ச்சி செய்து என் கைகளை வெட்டினாய், இது தர்மம் கிடையாது என்று மனமுடைந்து போனான் பூரிசிரவஸ். மேலும் மனமுடைந்து போன பூரிசிரவஸ் போர்க்களத்தில் தன் ஆயுதங்களை துறந்து யுத்த களத்தில் அமர்ந்து தியான நிலைக்கு சென்றான். அப்பொழுது கிருஷ்ணன் சாத்தியகிக்கு அறிவுரை வழங்கினான், அவனை கொன்றுவிடு என்று. அதற்கு அர்ஜுனன் மறுத்தான், இது தர்மம் கிடையாது கிருஷ்ணா. பிறகு கிருஷ்ணன் அழுத்தமாக கூறியதின் காரணமாக சாத்தியகி தியான நிலையில் இருந்த பூரிசிரவசை தன் வாளால் அவன் சிரத்தை வெட்டி கொன்றான். இவ்வாறு சூழ்ச்சி செய்து கொல்லப்பட்ட பூரிசிரவஸ் ஒரு பெரும் வாழ்வீச்சு வீரன் ஆவார். அவர் வாழ்வீச்சு வீரருக்கு சிறந்த உதாரணம் நகுலன், திருஷ்டத்யும்னன் மேலும் பாண்டவர் படையில் சிறந்த வீரர்களை வெற்றி கொண்டு உள்ளார். நகுலன் சிறந்த வாழ்வீச்சு வீரர் ஆவார். அவர் நண்டை போல சண்டை போடும் வல்லமை கொண்டவர். இரு கைகளால் வாளை பிடித்து சண்டை போடும் வல்லமை கொண்ட நகுலனே இவரிடம் தோற்று போனார். இவ்வாறு சிறப்புமிக்க பூரிசிரவஸ் ஏன் கௌரவர் தரப்பில் நின்று போர் செய்தார்? பிறகு ஏன் பாண்டவர்களிடம் பகை பாராட்டினார்? மேலும் இவருக்கும் பாண்டவ கௌரவர்களுக்கும் என்ன சம்பந்தம்? யுத்தத்தின் ஐந்தாம் நாள் போரன்று நடந்தது என்ன? மேலும் சாத்தியகி பூரிசிரவசை கொல்வதற்கான காரணம் என்ன? அவன் ஏற்ற சபதம் என்ன என்பதை நாம் இப்பொழுது காண்போம்.
யுத்தத்தின் ஐந்தாம் நாள் அன்று சாத்தியகிக்கும் பூரிசிரவசுக்கும் பெரிய சண்டை நடந்தது. இப்பொழுது நடந்த சண்டையைப் போலவே அப்பொழுது யுத்தத்தின் ஐந்தாம் நாளன்று இதே போல ஒரு சண்டை நடந்தது. சாத்தியகியை காப்பாற்றுவதற்காக இன்று அர்ஜுனன் வந்தார். அதே போல அன்று சாத்தியகியை காப்பாற்றுவதற்காக சாத்தியகியின் பத்து புதல்வர்கள் அவனை சுற்றி காத்தனர். ஆனால் சாத்தியகியை திசை திருப்பி சோமதத்தன், அதாவது பூரிசிரவசின் தந்தையான சோமதத்தர், சாத்தியகியை திசை திருப்பி வேறு திசைக்கு அழைத்து சென்று போர் புரிந்தார். சோமதத்தருக்கும் சாத்தியகிக்கும் இடையில் பெரும் போரானது நடந்தது. பூரிசிரவசுக்கும் சாத்தியகிக்கும் இடையே நடந்த சண்டையானது சாத்தியகிக்கும் சோமதத்தருக்கும் இடையிலான சண்டையாக மாறியது. இருவரும் ஒருவரை ஒருவர் சளைக்காமல் வாள்வீச்சில் போர் செய்தனர். அங்கே அவர் இருவருக்கும் இடையே சண்டை நடந்ததைப் போல இங்கு சாத்தியகியின் பத்து புதல்வர்களுக்கும் பூரிசிரவசுக்கும் வாள்வீச்சு, கதாயுத்தம், வில்வீச்சு போன்ற அனைத்து ஆயுதங்களுக்கும் இடையே சண்டையானது நடந்தது. சண்டையின் இறுதியில் சாத்தியகியின் பத்து புதல்வர்களை கொடூரமாக கொலை செய்தார் பூரிசிரவஸ். இதனை அறிந்த சாத்தியகி தன் புதல்வர்களை இழந்த காரணத்தினால் துக்கத்திற்கு சென்றார். புத்திர சோகம் அவரை வாட்டி வதைத்தது. எனவே தன் பத்து புதல்வர்களை கொன்ற சாத்தியகி எதிரியான பூரிசிரவசை கொல்வதற்காக சபதமேற்றார். அதே போல யுத்தத்தின் பதினாலாம் நாள் போரன்று பூரிசிரவசை சாத்தியகி தலையை சீவி தன் சபதத்தை நிறைவேற்றி கொன்றார். இதுவே வீரமிகு பூரிசிரவசின் கதையாகும். மேலும் இதுவே வீரமிகு சாத்தியகியின் கதையும் ஆகும். கௌரவர் தரப்பில் பல்வேறு வீரர்கள் சூழ்ச்சியால் தான் கொல்லப்பட்டனர். அதில் ஒரு வீரர் தான் பூரிசிரவஸ். அவரின் சிறப்பு மற்றும் அவர் ஒரு குருவம்சத்தின் வீரராவார். உங்களுக்கே தெரியும், குரு வம்சத்தை சேர்ந்தவர் நூறு கௌரவர்கள் மட்டுமே. பிறகு இவர் எப்படி குருவம்சத்தின் வீரராக இருக்க முடியும் என்று. மேலும் இவர் பாண்டவர்களுடன் பகை வளர்க்க என்ன காரணம்? மேலும் சோமதத்தன் இவர் தந்தைக்கும் பாண்டவர்களுக்கும் என்ன பகை? அவர் ஏன் போரில் கலந்து கொண்டார் என்பதனை அடுத்த பதிவில் நாம் விரிவாக காண்போம். நன்றி, வணக்கம். இது போன்ற பல கதைகளை காண என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள், கமெண்டில் உங்களுக்கு பிடித்த கடவுளின் பெயரை டைப் செய்யுங்கள். மேலும் வரும் நாட்களில் நாம் மறைக்கப்பட்ட மற்றும் சொல்லப்படாத மகாபாரத கதைகள், ராமாயண கதைகள், மேலும் தமிழர்களின் வரலாறு, உங்களுக்கு சுவாரஸ்யமான அனைத்து தகவல்களும் என் சேனலில் அப்டேட் செய்து கொண்டே இருப்போம். தயவு செய்து எனக்கு ஆதரவு அளியுங்கள். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.